வணக்கம். நம்ம நிறைய நேயர்கள் வந்து இந்த சில்வரோட வாலட்டைல் பீரியட்னால நிறைய சில்வர் பத்தியான கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட கேள்வி தான் நாங்க வந்து இன்னைக்கு ஆஹ், விடையா கொடுக்கலான்னு முயற்சி செய்றோம். சில்வர் வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு ஒரு பயங்கர ரேலி கொடுத்திருக்கு. நூத்தி ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல ரிட்டர்ன் இன்வெஸ்டர்ஸ் பார்த்திருக்காங்க. பட் இந்த last one week ten days of டிசம்பர்ல வந்து இந்த நியூ இயருக்கு நோக்கி வரும்போது கொஞ்சம் நல்ல ஒரு கரெக்ஷனும் ஒரு ஷார்ப் கரெக்ஷன் பார்த்துருக்கோம். ஸோ அதை அதை நோக்கி நிறைய கேள்விகள் வந்திருக்கு. அதுதான் நான் வந்து ட்ரை கவர். ஸோ சில்வர் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் நீட் யூஸ் ப்ராடக்டாவும் இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கு. இப்போ இந்த பிரைஸ் ரைஸ் வந்து இந்த சமீப காலகட்டத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியா அஹ், ஜாஸ்தியா இருக்கா இல்ல இண்டஸ்ட்ரியல் நீடுனால ஜாஸ்தியா இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அஹ், சரியா சொல்ல முடியாது, எனக்கு அந்த இன்ஃபர்மேஷன் இல்ல. ஓரளவுக்கு demand for silver has gone up. அதை அதை வந்து மறுக்கவே முடியாது. ஏன்னா இவி டிமாண்ட் வந்து பயங்கரமா ஜாஸ்தியா இருக்கு. இவில one of the main component வந்து பேட்டரி. பேட்டரியில நிறைய சில்வர் அப்ளிகேஷன்ஸ் இருக்கு, சில்வருடைய யூசேஜ். அதே மாதிரி சோலாரும் ஒரு நல்ல ஒரு குரோத் காமிச்சிருக்கு குளோபல்ல. அந்த சோலார் பேனல்ஸ் கிரியேஷன்லயும் சில்வரோட அப்ளிகேஷன்ஸ் பிளஸ் வேரியஸ் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லயும் இப்போ சில்வருடைய யூசேஜ் ஜாஸ்தியா இருக்கு. இதெல்லாம் காரணம் சில்வரோட டிமாண்ட் வந்து கொஞ்சம் வேற ஒரு ஒரு அளவுக்கு அஹ், அதிகரிச்சிருக்கு. ஆனா சப்ளை அந்த அளவுக்கு ஜாஸ்தி ஆகல. அதான் அதான் ரியாலிட்டி. அண்ட் சப்ளை வந்து ஒரு ஷார்ட் டேர்ம்ல அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ண முடியாது. அதனால அது அது ஒரு முக்கிய காரணம் அந்த பிரைஸ் ஜாஸ்தியானதுக்கு. ஆனால் இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து முன்னாடி பெரும்பாலும் கோல்ட்ல போட்ட இன்வெஸ்டர்ஸ் வந்து இப்போ சில்வர்லயும் போடுறாங்க. இந்தியாலேயே பாத்தீங்கன்னா முன்னாடி கோல்டுன்ற ஒரு ப்ராடக்ட் பிசிக்கலா தான் இருந்தது. இப்போ கோல்டுன்றது இடிஎஃப்னு வந்துடுத்து, இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்னு வந்துடுத்து, plus silver E T F and silver index fund. So paper based investment option சில்வர்லயும் நல்லா ஜாஸ்தியா இருக்கு லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ்ல. அதுலயும் நிறைய இன்வெஸ்டர்ஸ் போறாங்க. அதுவும் ஒரு காரணம். ஸோ இதை வந்து எது முக்கியமான காரணம்னு என்னால சொல்ல முடியல. பட் ஆனா இந்த ரெண்டு காரணத்தினாலையும் இந்த பிரைஸ் ஹைக் ரீசனபிளா ஜாஸ்தியா இருக்கு. இவி, சோலார் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் வந்து சில்வர் அப்ளிகேஷன் ஜாஸ்தியானதுனால கோல்டோட டிமாண்ட் சில்வரோடது ஜாஸ்தியா ஆயிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு நபர் கேட்டிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டோட சில்வருக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன்ஸ் ஜாஸ்தி என்னைக்குமே.
நிறைய இண்டஸ்ட்ரியல் யூஸ் என்னைக்குமே ஜாஸ்தியா இருந்தது. ஸோ அது ஒரு புது விஷயம் கிடையாது. ஒன்லி திங், அந்த இவி அண்ட் சோலார் வந்து இந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்கும்னு நம்ம ஒரு பத்து வருஷம் முன்னாடி யோசிக்கல. ஸோ டிமாண்ட் கொஞ்சம் ஹையா இருக்கிறதுனால சில்வரோட டிமாண்டும் ஜாஸ்தியா இருக்கு. இதனால வந்து சில்வர் வந்து கோல்டை ஓவர்டேக் பண்ணுமா டிமாண்ட்லன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அது இந்த சமீப காலத்துல நடக்காது. ஏன்னா கோல்டோட பிரைஸ் எங்கேயோ இருக்கு as compared to silver. Silver still is reasonably in good supply. Supply வந்து ஓரளவுக்கு இருக்கிறதுனால அந்த ஒரு கோல்டை விட டிமாண்ட் நாளைக்கு ஜாஸ்தி ஆகி கோல்டை விட பிரைஸ் ஜாஸ்தி ஆகுமான்னா not necessary. இப்போ கோல்டு குளோபல் லெவல்ல மேனுஃபேக்சரிங் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆச்சுன்னா சில்வரோட பிரைஸ் விழறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்காரு. ஸோ என்னுடைய ஆன்சர் ஆமா. பெரும்பாலும் வந்து குளோபல் மேனுஃபேக்சரிங் ஸ்லோ டவுன் ஆச்சு, இல்ல யுக்ரைன் வார் ஏதானும் ஒரு காரணத்தினால வந்து சமூகமா நின்றுது, இதுவாயிடுத்துன்னா டெஃபினட்டா சில்வரோடைய ப்ரைஸும் கோல்டோடைய ப்ரைஸும் கொஞ்சம் கன்சாலிடேட் ஆகும். விழுன்னு சொல்ல மாட்டேன், கன்சாலிடேட் ஆகும், ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் இதுவாகும். ஸோ டிமாண்ட் ஃபார் சில்வர் டெஃபினட்டா is going to be volatile. இந்த காரணத்தினால எது நடக்கும் தெரியாததுனால கொஞ்சம் வாலட்டைலா தான் இருக்கும். இன்வெஸ்டர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் சேஃபரா ப்ளே பண்றது பெட்டர். ரெகுலர் பீரியாடிக்கா வாங்கி ராதர் தேன் லம்சம் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு பீரியாடிக்கா ரெகுலரா பர்ச்சேஸ் பண்றது, இந்த எஸ்ஐபி மாதிரி சில்வர்ல வந்து இன்வெஸ்ட் பண்றது is a better idea. இந்த மார்க்கெட் அன்சர்டனிட்டில வந்து சில்வர் வந்து கோல்டு மாதிரி ஒரு சேஃப் ஹேவன் அசெட் மாதிரி பண்றதா இல்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் அசெட் மாதிரி இருக்கான்னு கேட்டிருக்காங்க. சில்வரை பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டு கேரக்டரிஸ்டிக்கும் இருக்கு. ஒரு சேஃப் ஹேவனுடைய அசெட்டோடைய கேரக்டரிஸ்டிக்கும் இருக்கு, ஒரு இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் சப்ளை அதுவும் பாதிக்கிறது. இது ரெண்டுமே பாதிக்கிறது. எந்த அளவுக்கு வந்து எதனோட பாதிப்பு ஜாஸ்தி இருக்குன்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி எனக்கு ஃபுல் ஐடியா இல்லை. ஆனா சில்வரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான டிமாண்ட் இருக்கு. ஒன்னு வந்து investors wanting to hold on to silver as a hedge, gold கோல்டுக்கு பதிலா இன்னொரு ஒரு அசெட் மாதிரி வச்சுக்கலாங்க இப்போ இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன்ஸ்லயும் சில்வர் ஜாஸ்தி யூஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால ரெண்டுத்துக்கும் யூஸ் இருக்கு அப்படிதான் சொல்வேன். இந்த சமீப காலத்துல வந்து சில்வர் பிரைசஸ் வந்து இண்டஸ்ட்ரியல் கன்சம்ஷன்னால போயிருக்கா மேல, இல்ல ஸ்பெகுலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ளோஸ்னால அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் இதை மூணா டிவைட் பண்ண போறேன். Industrial demand for silver, investment demand for silver and speculation for silver. இது மூணா நான் பிரிச்சேன்னா இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் டெஃபினட்டா இருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது சதவீதம் இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட்னால தான் பிரைஸ் ஜாஸ்தியா இருக்குன்னு என்னுடைய நம்பிக்கை. இன்னொரு ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ளோஸ். That is, நான் வந்து முன்னாடி முன் முன்னாடி வந்து கோல்ட்ல மாத்திரம் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். பட் இப்போ சில்வர்லயும் because it's showing good price rise, நான் சில்வர்லயும் இனிமே பண்ண ஆரம்பிப்பேன் அப்படின்றத வச்சு மாறின ஒரு ஒரு இன்வெஸ்டர் குரூப் வந்து இப்போ சில்வர்லயும் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ளோஸும் ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட். இந்த கடைசி இருபது பர்சன்ட் தான் ஸ்பெகுலேஷன். ஸ்பெகுலேஷன்ன்றது என்ன? நான் வந்து பிரைஸ் ஜாஸ்தி ஆகும், அப்போ விற்கணும்ன்றதுனால இன்னைக்கு வாங்குறேன், இல்ல இன்னைக்கு வித்துட்டு நாளைக்கு வாங்குவேன். So one of the two things is speculative, short term speculation. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்பெகுலேஷன் வந்து டெஃபினட்டா இந்த மாதிரி இந்த மாதிரி கமாடிட்டிஸ்ல ஸ்பெகுலேஷன் இருந்து தான் தீரும். அந்த ஸ்பெகுலேஷன் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்துல இருந்து இருபது பர்சன்ட் மேல கிடையாது. So speculation is not the major reason for the stock to go up. For long term investor, should silver be viewed as a growth asset linked to industry or a hedge like gold? So பெரும்பாலும் இந்த கேள்வி என்னன்னா, சில்வரை வந்து ஒரு growthக்காக இன்வெஸ்ட் பண்ணணுமா இல்ல அந்த ரிஸ்கை ஹெட்ஜ் பண்றதுக்காக இன்வெஸ்ட் பண்ணணுமான்னு கேட்டிருக்காரு. ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இன்னைக்கும் நான் வந்து சில்வரை வந்து ஒரு ஹெட்ஜ் அசெட்டா தான் பெரும்பாலும் பாக்குறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ரைஸ், இந்த நூத்தம்பது பெர்சென்ட் ரைஸ் எல்லாம் வருஷா வருஷம் எதிர்பார்க்க முடியாது. ஓரளவுக்கு நம்ம வந்து ரீசனபிளா இருந்தோம்னா அஹ், ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் தான் எதிர்பார்க்கலாம் இனிமே கோயிங் ஃபார்வர்ட். அட்மோஸ்ட் சில்வர் இதே மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணினா கூட. ஆனா சோ அந்த ரீதியில பாத்தீங்கன்னா it's more of a hedge asset than real income earning asset அப்படின்றது தான் என்னுடைய அஹ், நம்பிக்கை, எதிர்பார்ப்பு. ரியாலிட்டி எப்படி வேணாலும் மாறலாம். பட் இன்னி காலகட்டத்தில் கிவன் that இந்த லாஸ்ட் ஒன் இயர் சில்வர் இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்றதுனால இதுதான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்.